வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குமரிக்கடலில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று குமரிக்கடலில் நிலை கொண்டு நாளை மாலத்தீவு சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று பிப்ரவரி மன்னிக்கணும் மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. அனைத்து மாவட்டங்களுக்குமே மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது அதிகாலை நேரங்களில். மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் சின்ன சேலம் இந்த இடத்துக்கு கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களுக்கும் மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு மழை அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கே வர வர படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் லேசான முதல் மிதமான மழையாகவும், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் விருதுநகர், தென்காசி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாகவும், மேலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் இரவு நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர், மேட்டுப்பாளையம், திருப்பூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். மற்ற மாகாணங்களை மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாகும், மிதமான முதல் சற்று கனமழையாகும், சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. நாளை மார்ச் இரண்டாம் தேதி புதுச்சேரிக்கு தெற்கு, சேலம் தெற்கு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கு வடக்கு, சேலம் மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து மழை மேகம் சூழ்ந்து மட்டுமே காணப்படும். பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தெற்கு பகுதி மட்டுமே டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் வடக்கு பகுதி குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இரண்டாம் தேதி மார்ச் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நள்ளிரவுக்கு பிறகு மத்திய மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே மார்ச் இரண்டாம் தேதி நள்ளிரவு நேரங்களில் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் மேற்கு பகுதி பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு பகுதி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் நான்காம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயில் வந்த பிறகு இந்த சுற்றின் மழை நிறைவடைய வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மூன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயிலும் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் நான்காம் தேதி முதல் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் லேசான குளிர் பனி இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் நான்கை விட ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களிலும் வெயிலும் படிப்படியாக தமிழகத்தில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மார்ச் மூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் அடுத்த சுற்றின் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் ஒன்பதாம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதியில் மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது மார்ச் ஒன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இரண்டாம் தேதி முதல் சற்று மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் இரண்டை விட மூன்றாம் தேதி தென் மாவட்டங்கள் மேற்குத்தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் நான்காம் தேதி முதல் மேலும் தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் நான்கை விட ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் படிப்படியாக தமிழகத்தில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் அடுத்த சுற்றின் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் குமரிக்கடலில் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மார்ச் இரண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் இரண்டை விட மார்ச் மூன்றாம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகம் தரைக்காற்று இன்று சற்று தென் மாவட்டங்களுக்கு வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு பகுதி, தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் ராமநாதபுரம், தேனி, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கும் சற்று காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். நாளை மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தரைக்காற்று சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று தேதியில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.